ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஆமாங்க, அதாவது நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது கிடையாது, அது மட்டும் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது கிடையாது. ஒரு வித்தியாசமான ட்ராவல், அதாவது லாரியில் நம்ம சொல்கிறதுனா ட்ராவல் பண்ணி அங்கே கூடிய நடக்கக்கூடிய சம்பவங்களும் சரி, அந்த வண்டிலாம் எப்படி ஓட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு கண்டென்ட்டாக ரெடி பண்ணலாம் தான் நம்ம லாரியில் ஏறியாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாருங்கள் ரயில் எப்படி போகுது, இப்போ போயிட்டுருக்கு பாருங்கள். அதாவது பெங்களூர் வந்து மைசூருக்கு போய்ட்டு ட்ரெயின் அதுங்க எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு பாருங்கள், சரியான ஸ்பீடு, சும்மா அள்ள விட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெயினான சம்பவம், அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வீடியோ கிட்டத்தட்ட 15 நிமிஷம் கொஞ்சம் கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இடையில எங்கெங்கே ரெட் லைட் ஏரியா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள்லாம் எப்படி வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ தான் நமக்கு த்ரில்லிங்கான ஒரு சம்பவம்லாம் இருக்குது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே பாருங்கள். ஆனால் ரொம்ப கொடுமைங்க. அதாவது இந்த லாரி டிரைவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தூங்காமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி தான் ஓட்டுறாங்க அப்படிங்கிறது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா நமக்கே கொஞ்ச நேரம் என்னிலே நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, கேமரா பிடிச்சி உட்காந்துருக்க முடியல. ஏன்னா அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்தாலே அப்படியே அப்படியே தூக்கம் அப்படியே சொக்கு பார்த்துவாங்க நைட் டைமில். ஆனால் அவங்க ஓட்டுறதுங்கிறது ரொம்ப இம்பாசிபிள் அப்படின்னு ஒரு இது ரிஸ்க்கான வேலைன்னு சொல்லலாம். அதாவது நம்ம தான் வச்சுக்கோங்களேன், அவங்க கரெக்டான டைமிங்குள்ளே அந்த லோடு போய் இறக்கணும். அதில் மட்டும் இல்லாமல் கரெக்டாக எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் ஆகக்கூடாது. அதில் மட்டும் கரெக்டாக அவங்க தூக்கமும் வரக்கூடாது. அதனால கரெக்டாக அவங்க ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட் தாங்க. ஆனால் உலகத்தில் நிறையா வேலை செஞ்சுட்டு நிறையா வேலை செய்கிற மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் பட்டு தன் உயிரையே வந்து பொருட்படுத்திக்காமல் நிறைய ஆக்சிடென்ட் ஆனால் கூட கண் எதிரே வந்து அவங்க லைவில் பார்த்துட்டு கூட ட்ராவல் பண்ணுறாங்க. அது மக்கள் நிறையா பேர் மக்களும் உண்டு. ஆனால் அதையும் தாண்டி தன் குடும்பத்துக்காக போய் உழைக்கிறாங்க, தன் உயிரை பணைய வச்சு லாரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நைட்டை பண்ண உழைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் தாங்க. ஏன்னா அவங்கள எதுக்காக இந்த வேலைக்கு உழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபேமிலி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபேமிலிக்காக கஷ்டப்படுறாங்க. நைட்டை போல் தன் உயிரை வந்து பொருட்படுத்தி கூடாமல் கூட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்லி சொன்னாங்க பாருங்கள். ரெண்டு பேர் வந்து இவ்வளோத்தையும் நினச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக தெரிஞ்சு. ஏன்னா இங்கே எக்கச்சக்கமான கம்பெனி, ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி கிடையாது. நான் பார்த்த வரையும் டொயோட்டா கம்பெனி பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிஷின் தயாரிக்கக்கூடிய நிறையா ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி நம்ம அதாவது போஸ், அதாவது அந்த போஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எந்த இதுவுமே இருக்காது, எல்லாத்துலேயும் அந்த போஸ் கம்பெனி, அந்த கம்பெனி பார்த்தேன். எல்லாம் அங்கே உள்ள மக்கள் அதாவது எப்படிலாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய லாங்குவேஜ் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க பேசுகிறது எனக்கு புரிய மாட்டேங்குது, சுத்தமாக எதுவும் புரிய மாட்டேங்குது. ஆனால் பற்றி ஏதோ சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, சும்மா மண்டையை மட்டும் ஆட்டிட்டு இருக்க வேண்டியது அவ்வளோதான். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, ஆனால் ஃபுட்டுங்கிறது நம்ம வந்து இங்கே சாப்பாடு, தக்காளி சாப்பாடு அந்த மாதிரி லெமன் ரைஸ் அப்படி நம்ம கேட்டு வாங்கிக்குவோம். ஆனால் இட்லி நம்ம இட்லி கேட்டு வாங்கிக்குவோம். ஆனால் அங்கே ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஆனால் அந்த பேரை நம்ம கேட்க முடியல. ஏன்னா வச்சுக்கோங்க, ஒரு நம்ம போய் 2 நாள் நம்ம ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நான் வீடியோலாம் நிறையா வீடியோ ஷார்ட் வீடியோ, அதாவது சொன்ன கம்பெனிக்கு போயிட்டு ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அது நிறையா மக்களும் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே ஏன் அந்த ப்ளூ காயத்தில் சைடில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ரோட்டு ஓரத்தில், அதாவது அந்த இந்த பொம்மை பார்த்தீங்கன்னா டெடி பியர், அந்த பொம்மையெல்லாம் விற்றுட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்க தான் அவங்க வந்து ரோடில் ஸ்டே பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் பாருங்கள், ஆனால் எப்படி தான் அந்த நைட்டில் அவங்க தூங்குறாங்களோன்னு தெரில. ஆனால் பெங்களூரில் இருக்கும்போது நான் ஸ்லீப்னு சொல்கிறேன், தூங்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான கொசுக்கடி. ஆனால் நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல, அந்த அளவுக்கு கொசுக்கடி. ஆனால் அவங்களாம் பாருங்கள் எப்படி தான் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில. அதே மாதிரி இந்த நான் கேமரா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இது மாதிரி ஷேப்பு வந்து வந்து போயிட்டே இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கரெக்டாக அந்த கிளியரன்ஸ் நல்லா இல்லை, அது நல்லா கன்ஃபார்ம் நல்லா தெரியுது. அது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டோல்கேட் பாருங்கள், அதாவது பெங்களூர் சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட்டர் வெளியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த டோல்கேட் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே தேங்கி நிற்கும். அந்த டோல்கேட்டில் சரியான தண்ணி நிற்கும், ஒரு இது கிடையாது, பயங்கரமான தண்ணி. பார்த்தீங்கன்னா ரெட் லைட் ஏரியா பாருங்கள், இந்த ஹவுஸுங்க பாருங்கள், புதுசாக அங்கே ஒரு வீடு பார்த்தீங்களா, இந்த வீடு தான் ரெட் லைட் ஏரியா. அதாவது நைட்லேயும் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், அதாவது பகலையும் நடக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேபின்னு பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க யாரும் போகிறதில்ல, தெரிஞ்சவங்க தான் மேபி அவங்க போயிட்டுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பைபாஸ்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ தான் கொஞ்சம் பைபாஸில் என்ட்ரி ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு மரமாக ஏதோ ஒன்று நிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அந்த வண்டி கொஞ்சம் இதாகிடுச்சு நினைக்கிறேன், ஏதோ ஒரு ரிப்பேர் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் முன்னாடியே முன்கூட்டியே ஒரு 10 அடிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை கிளையே ஏதோ தூக்கி உடச்சி போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வண்டி அங்கே இப்போ ஏதாவது ப்ராப்ளம் அப்படிங்கிற டிரைவர் ஏதோ புரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ஒரு சிக்னல் வச்சுருக்காங்க, மிகப்பெரிய சிக்னல் சொல்லலாம். ஆனால் இந்த டைம் நைட் டைமில் நான் லாரியில் ட்ராவல் பண்ணுற போது ஒரு புதுசாங்க, என்ன சொல்லலும் கிடையாது. நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன், அதே பார்த்தீங்கன்னா ரயிலையும் ட்ராவல் பண்ணியிருக்கேன், ஒரு டூ வீலர்லையும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் பட்டு லாரியிலங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் அவருடைய கஷ்டங்கள், அதாவது அவங்க பேசிட்டே வந்தார், இந்த மாதிரி தான் தம்பி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படணும், ஏன்னா அந்த இன்றைக்கி லோடு ஏற்றிட்டுனா கண்டிப்பாக அந்த டைமிங்குள்ளே நாங்கள் போய் அந்த லோடை இறக்கி ஆகணும், அப்படி இல்லைன்னா ஓனரை வந்து கேள்வி கேட்பார் அப்படி இப்படின்ட்டு நிறையா அவர் கஷ்டங்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார், அதுவும் சொல்லிகிட்டு இருந்தார். அவங்க கஷ்டங்கள்லாம் சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டம்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். சரி என்ன பண்ணுறது, அவருடைய குடும்ப கஷ்டத்துக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு, சரி விடு நான் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஜாலியாக சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட தொலை நம்ம வந்துட்டோம். அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சதையும் ஒரு ரிலேட்டிவ் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மட்டும்தான் பார்த்தோம். ஆனால் அங்கே சொல்ல பெருசாக மேபி யாருமே இல்லை. ஆனால் முன்னாடி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அப்படி சொல்கிறது ட்ராவல் பண்ணி பார்ப்போம், ஏதாவது தெரியுதா அப்படிங்கிறது பார்த்துட்டே போவாங்க. அதுக்காக அப்படியே லைட்டாக போயிட்டு இருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா கண்ணு பாருங்கள், இந்த ஒரு டோல்கேட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. அதோட மேலே அந்த கோண்டாரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு வேறு மாதிரியே அமைச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம ஊர் டோல்கேட் வந்து அப்படி இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேபின்னு இருக்காது. அதே பார்த்தீங்கன்னா அந்த டோல்கேட்டுக்கு நிறைய இடங்கள், அதை பற்றி சொல்கிறதுனா லாரிக்கும் சரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஒரு 20 பக்கம் இருக்குங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லாரி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நிச்சிட்டு இருக்கு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே அது நைட் டைமில் வந்து நிறைய பேத்துக்கு வந்து லாரி டைமில் வந்து தூக்கம் வந்துடும். அதனால் ஸ்லீப் வந்தால் இங்கே தூங்க சொல்கிறாங்க. ஹால் பண்ணிவிட்டு டோல்கேட்லேயே பக்கம் ஹால் பண்ணிவிட்டு தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெடிஞ்சதுக்கப்புறம் போவாங்கன்னு நினைக்கிறேன் மேபின்னு வந்து. இங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் பாஸ் ஆகிட்டாங்க இருக்குது. எக்கச்சக்கமான வண்டி இங்கே பாருங்கள், இங்கே போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ரோடில் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இவங்க லேடிஸ் தான் நினைக்கிறேன், உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். மேபின்னு பாரு இருக்கலாம், நீ மேபின்னு அப்படியே இருக்கலாம், இல்லை எல்லாமே இருக்கலாம். நம்ம கரெக்டாக வந்து கெஸ் பண்ணி சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே நிச்சிட்டு இருக்கவங்களாம் மேபி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட டிரைவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை தம்பி அவங்களாம் வந்து ஒர்க்குக்கு போகிறவங்க, கம்பெனி ஒர்க்குக்கு போகிறவங்க பாருங்கள், எவ்வளோ வண்டி வருதுக்கும் தெரியாமல் ஹாயாக ஃபோன் பேசிட்டு ரோடை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ஏன் அந்த அளவுக்கு வண்டி வரது கூட தெரியாமல் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா கேட்டதுக்கு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார், தம்பி கரெக்டாக வந்து கம்பெனியில் போய் என்ட்ரி ஆகணும், டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவங்க உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரிங்கண்ணா ஓகேங்கண்ணா அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வண்டியில் உள்ள உட்காந்து சொல்லி உட்காந்து ஃபோன் பேசி போயிட்டு இருந்தார். அதை பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் ஒரு பெரிய ஒரு மேம்பாலங்க, அந்த அடியில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு செமையாக இருந்தது. நான் ஒரு வித்தியாசமான ஒரு பாலம். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க பாருங்கள், அந்த பாலத்தை தாங்கி எப்படி சொல்கிறது, தாங்கி நிற்கக்கூடிய தூண்கள் மாதிரி இப்படி தூணு பாருங்கள், பக்கம் பக்கமே அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 20 மீட்டர் பக்கம் இருந்திருக்கும் அந்த பாலம். இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் கடைசி பார்த்தீங்கன்னா அந்த பாலம் முடிஞ்சு பாடே கிடையாதுங்க மக்களே. அந்த அளவுக்கு பாலம் செம்மையாக கட்டியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து கண்ணுக்கு தென்பட்ட வரைக்கும் அந்த காடுகள் மலைகள், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அங்கே எதையும் பார்க்க முடியாது. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிட்டி தான். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலையும் பில்டிங், பார்த்தீங்கன்னா ரோடு, பார்த்தீங்கன்னா நிறையா வாகனங்கள், இந்த இதுதான் இருந்தது. நான் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஆனால் பட்டு மேபின் அதாவது பெங்களூர் அவுட்டரில், அதாவது அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த பஸ்லேயும் நிறையா நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அங்கே என்ன ஒன்று பெருசாக அங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, அதெல்லாம் கம்பெனிக்கு போகிறோம்னு நினைக்கிறேன் மேபின்னு தெரிஞ்சு. பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு எப்படி சொல்கிறேன்னா நம்ம ஊரில் இல்லாத அளவுக்கு அங்கே பஸ்ஸில் இருந்தது. பார்த்தீங்கன்னா நிறையா அதாவது ஸ்கேன் பண்ணுற மாதிரியும் சரி, அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு தனியாக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி, அது பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து முன்னாடி முன்னாடி உட்காந்துருக்க மாதிரி, ஜென்ஸ்லாம் வந்து பின்னாடி, அதாவது ஜென்ஸ் வந்து யாரும் முன்னாடி ஏறதும் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா ஸ்கேன், அது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒரு வேளை கேஷ் இல்லை அப்படியே நம்ம அங்கே ஸ்கேன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள். ஆனால் இந்த பஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே உள்ள அதாவது நடத்துனரும் சரி, இல்லாமல் டிரைவரும் சரி, அவங்களுக்கு உள்ள ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரெஸ்ஸு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டபிள், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஏரியாவில் கான்ஸ்டபிள் இருப்பாங்களா, அந்த துணி தான் அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஏன்னா போலீஸ்கார ஒரு ரேஞ்சில் அவங்க இருந்தாங்க. அங்கே பார்க்கும்போது எல்லா இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வசதியாக, அதை பார்த்தீங்கன்னா இவங்க மேலே கீழே அப்படிலாம் கிடையாது, கரெக்டான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அங்கே போயிட்டு இருந்தது. அது நம்ம ஊரில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது 100%. வேறு எதுக்கெல்லாம் ரூல்ஸ் போடுவாங்க. ஆனால் நல்ல விஷயங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்றைக்குமே வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையவே கிடையாது அப்படின்னு நான் அடித்து சொல்லலாம் தானித்தரமாக. அது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மக்கள் வந்து நடமாட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கம்பெனிக்கு நிறையா அந்த ஐடிஐ கம்பெனிக்கெலாம் வேலைக்கு போகிறவங்களும் சரி, இந்த லோக்கலில் சில நிறையா கம்பெனிகள்லாம் இருக்குது, அதாவது எக்கச்சக்கமான கம்பெனிகள்லாம் இருக்குது. அங்கே அநேகமாக வேலைக்கு போகிறவங்களும் சரி நினைக்கிறேன். அதனால் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா இங்கே ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், டிரைவர் சொல்லிட்டு இருந்தார், இங்கே ஒரு தம்பி ஒரு ரிலேட்டிவ் ஏரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நான் பார்ப்போம், அப்படியே நடக்கிறதோ நடக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே நானும் கேமரா அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தேன். ஆனால் என் கண்ணுக்கு வந்து தென்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே தென்படல மக்களே. அதே தான் நானும் பார்த்துட்டே இருந்தேன், எங்கண்ணா இங்கேண்ணா ஒன்றும் வரலை அப்படின்ட்டு. ஏன் தம்பி இதை ஏன் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்க, கவர் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இல்லைங்கண்ணா, நான் அதுவாக சொல்கிறேன்னா அவங்களா போய் கவர் பண்ண கிடையாது. இல்லை இங்கே அதாவது ஹைவேல நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதாவது அது என்ன இருந்தாலும் சரி, ஒரு ஆக்சிடென்ட் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஏதோ சம்டைம் அப்படின்னாலும் சரி, இதோடைய போக்குவரத்து எப்படி இருக்குது அப்படின்னு சரி, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோவோட ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து மெட்ரோடைய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அதுவும் ஒன்று தெரிஞ்சு மக்கள் போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேலே வந்து மெட்ரோ ரயில் நிற்குதுன்னு நினைக்கிறேன் மக்கள். இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் போய் இறங்குறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிக்கெட் மட்டுமே 300 ரூவா 200 ரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி பாருங்கள், மெட்ரோ அடியில் கீழே நிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோஸ், அங்கே உள்ள ஆட்டோலாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி மேபின்னு தெரிஞ்சால் அந்த வண்டி எங்கெல்லாம் போயிட்டு வருது அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது இதை சொல்லிட்டு இருந்தேனே, என்ன மறந்து போனேன் திடீர்னு. இதுதாங்க மெட்ரோ பாருங்கள், மெட்ரோடைய மேம்பாலம் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். அதாவது நம்ம ஏரியாவில் மெட்ரோலாம் கிடையாது. ஆனால் சென்னையில் மட்டும்தான் மெட்ரோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை இருக்குன்னு இல்லை, கண்டிப்பாக அங்கே மட்டும் தான் இருக்குது. இது வந்து மெட்ரோ சொல்கிறேன் மேம்பாலம். ஆனால் அங்கே அது டிக்கெட்டு கேட்ட உடனே அதுக்கு நான் பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம், ட்ராவல் பண்ணிட்டு வந்துடலாம், அது டிராஃபிக்கானாலும் சரி நிச்சிட்டு போனாலும் சரி அப்படின்ட்டு சொல்கிறேன்னா பஸ்லேயே ட்ராவல் பண்ணேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து மெட்ரோவில் வந்து ட்ராவல் பண்ணணும். அங்கே பாருங்க ஒரு தேன் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், கரையின்னு வந்து பாருங்கள் அடியில் பிடிச்சிருக்கு. அது மேபி யாரும் இங்கே தொட மாட்டாங்க. அது எங்கள் ஊரில் யாருன்னா வச்சுக்கோங்க, அது எந்த மாதிரி ரிஸ்க்கான இதில் இருந்தாலும் அழிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அதில் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
ஆனால் கண்டிப்பாக வந்து மெட்ரோவில் போய் ஆகணுங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, எப்படியெல்லாம் இருக்குது அதில் சீட்டும் சரி, அது இல்லாமல் அதில் ட்ராவல் பண்ணுறது எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு டைம் அது பார்த்துடணும். ஏன்னா நம்ம பஸ்லேயும் ட்ராவல் பண்ணியாச்சு, அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் ட்ரெயின்லேயும் ட்ராவல் பண்ணியாச்சு, இப்போ லாரிலையும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து மெட்ரோவில் தான், அது கண்டிப்பாக அதை ட்ராவல் பண்ணணும். இப்படி நெக்ஸ்ட்டு ஒன் பையாக ஒன் பையாக கண்டிப்பாக போயிட்டே இருக்கணும். ஏன்னா அதுக்குடைய சப்போர்ட் வந்து உங்களுடைய தான், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன், அதாவது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சமாக வந்திருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். அது நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா வண்டியை தூந்தாச்சு. தூந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மினி டோல்கேட்டு. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஃபாஸ்டேக் இருக்கிறதுனால அது அப்படியே நான் வண்டி போய் முன்னாடி நிச்சோடனே அதை அப்படியே கேட்டு அப்படியே தூக்கி வச்சு மக்களே. அது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், நம்ம எதுவுமே இது பண்ண கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்ம சேலம் போகிற ரூட்டில், அது ஹைவேல நம்ம நுழைய போகிறோம். அது மட்டும் பார்த்திங்கன்னா நான் ட்ராவல் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த வண்டிகள் எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடு போயிட்டுருக்கு அது எல்லாமே கண்காணக்கூடிய அளவுக்கு அந்த ரோட்டில் வந்து சிஸ்டங்கள் அந்த கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டு இருந்துச்சு. அது வெறும் நான் சொல்லும் போது ஆச்சரியப்பட்டு பார்த்தேன், நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மாக் வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் நம்ம போக்குவரத்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டாலும் சரி, ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கூட பொறுத்த சொல்கிற அமைக்கப்படுமான்னு பார்த்தா அமைக்கப்படாது. ஏன்னா அது கர்நாடகா பொறுத்த வரைக்கும் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் அந்த சிஸ்டங்கள் வந்து நிறையவே இருந்தது. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு 10 அடி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு 10 அடி 20 அடி தூரம் தொலைவு போனாலே கண்டிப்பாக அந்த வண்டியை வந்து பிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சிஸ்டம் வந்து அங்கே ஹெவியாக இருந்தது. இல்லாமல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பயங்கரமாக இருந்தது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து காங்கிரீட், அதாவது பார்த்திங்கன்னா காங்கிரீட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு சாலை சொல்லலாம். இந்த மேம்பாலம் எதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இப்படி ஒரு சைடு, அதாவது மேலே ஒரு ரோடு போகணும்னு நினைக்கிறேன், அந்த இதுக்காக மேம்பாலம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டி பாருங்கள், பார்க்குறதுக்கு வேற இருக்கு பாருங்கள். நம்ம கிராஸ் பண்ண வந்து டோல்கேட், அது அப்படியே ஒரு முறை கடைசியாக வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த டோல்கேட்டை நம்ம வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோ, ஒரு வீடியோவாக எடுத்து எடுத்து மறுபடியும் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, நிறைய அந்த வண்டிகளை வந்து அந்த இதுக்காக போகிறதும் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வந்து மேபி அந்த விடிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சு அங்கே பாருங்க, முன்னாடி இப்போ தான் சொல்லி முடித்தேன். அது இல்லாமல் வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் போகுது அப்படிங்கிறத பாருங்கள், மேலே வண்டி அது கணக்கெடுக்குது பாருங்கள். இந்த மாதிரி அதே பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே கேமராலாம் பொருத்தப்பட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நீங்கள் ஏதாவது ஸ்பீடாக போய் ஆக்ஷன் பண்ணாங்கன்னா அடுத்து இதில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி சிஸ்டங்கள்லாம் பக்காவாக பொருத்தப்பட்டுருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு இங்கே ரெட் லைட் ஏரியா இருக்குமா அப்படின்னு பார்த்தா இருக்குன்னு நினைக்கிறேங்க மக்களே. மேபின்னு இருக்க வாய்ப்பு உண்டு. அவங்க வண்டி நிறுத்ததுனால சொல்ல, நான் அங்கே தூரத்துலேருந்து பார்த்ததுனால சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க ஆளுங்க கண்ணுக்கு தென்பட்டாங்க, அதனால சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரீட் சாலை அது கொஞ்சம் வண்டி ஆடிட்டு இருந்தது. கரெக்டாக அந்த ஃபோக்கஸ், அதாவது சொன்னால் கேமராவை பிடிக்க முடியல. ஏன்னா கையிலே எவ்வளோ நேரங்க பிடிக்கிறது, கை வலி வலி வர எடுத்துச்சு ரொம்ப. அதனால் எப்படியோ ஒன்று பல்ல கடிச்சிட்டு ஒரு இருடா தம்பி அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டே இருந்தேன்.
இங்கே பாருங்கள், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, த்ரில்லிங்கான சம்பவம் நெக்ஸ்ட்டு வீடியோவெலாம் பயங்கரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 1 மட்டும்தான். இன்னும் நெக்ஸ்ட் அதாவது பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 அந்த மாதிரி வந்து வீடியோ கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் அதை பாருங்கள். இன்னும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு பயணம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் இது முடியல, இன்னும் நம்ம பெங்களூர் விட்டு தாண்டும் இன்னும் சேலத்துக்கு இன்னும் ரீச்சும் ஆக கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பயங்கரமாக பார்ப்பீங்க. இங்கே பாருங்கள், ஆனால் செமையாக இருந்தது. நான் அங்கேருந்து இதை விட இங்கே வரும்போது தான் நான் நிறையா சைடில், அதாவது ரைட் சைட்லையும் சரி லெஃப்ட் சைட்லையும் சரி நிறையா மரங்களும் பார்த்துட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு வெளிச்சம்லாம் வந்து ரொம்ப பவர், அதாவது பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிளார் அது பார்த்தீங்கன்னா சைடில் போயிட்டு இருந்தது. அது கரெக்டாக அது இது பண்ண முடியல. ஒரு வேளை நம்ம இந்த கண்ணாடியில், அதாவது லாரியில் இந்த கண்ணாடி வீடியோ இருக்கிறதுனால அப்படி தெரியுதா அப்படிங்கிறது எனக்கும் எப்படின்னு தெரியல. ஒரு வேளை கேமரா ஃபால்ட்டா அப்படிங்கிறது தெரியல. எனக்கும் ஒரு சின்ன ஆசை தாங்க, கேமரா எப்படியோ ஒன்று வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு. ஆனால் பட் அதை வாங்க முடியல. கண்டிப்பாக ஒரு டைமாவது வாங்கியே தீருவேன். அதுக்கான குவாலிட்டியான வீடியோ நெக்ஸ்ட் எப்படி சொன்னால் வச்சுக்கோ, அடுத்த மந்த்துக்குள்ளே இல்லை அடுத்த மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக அப்லோட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாக இருக்கேன். அது உங்களால் தான் முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வச்சுக்கோ, நீங்கள் இருக்கிற அந்த தைரியம் தான் இன்னும், நீங்கள் தான் என்னுடைய மோட்டிவேஷனே. நீங்கள் போடுற அந்த சப்ஸ்கிரைபும் அந்த ஒரு வியூஸும் ஒரு லைக்கும் தான் என்னுடைய மோட்டிவேஷனுக்கு உதாரணம் காரணமே, இந்த அளவுக்கு வந்துடுறதுக்கு காரணமே. நான் பார்த்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தேன். வாங்கி போனது ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக, அதெல்லாம் எப்படா தாங்கி நிற்கும் அந்த பில்லர் அப்படின்ட்டு ரொம்ப நானும் மெய் மறந்துலாம் பார்த்துட்டு இருந்தேன். சரியான ஹைட்டுக்கு மக்களே, கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு கிடையாது, எக்கச்சக்கமான ஹைட்டு அந்த அளவுக்குலாம் இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ராட்சச ஒரு எந்திரம் மாதிரி ஒரு கல் தூக்கத்துக்கும் சரி, ஒரு கிரனைட் தூக்கத்துக்கும் சரி, அந்த ஹைட்டு இருந்தது. அந்த ஹைட்டில் ஆப்ரேட்டர்லாம் எப்படி அதை ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நானே திங்க் பண்ணி அப்படியே மேலே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அந்த அளவுக்கான அந்த சிட்டி, பெங்களூர் சிட்டி அதிகமாக சொல்கிறேன்னு வச்சுக்கோ, யோசிக்க அளக்கக்கூடிய வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கும் நிறையா இடங்களும் இருக்குது. ஆனால் பட் என்னால் போக முடியல. என்னென்னா கையில் வந்து கேஷ் கண்டிப்பாக இல்லை. இல்லாத காரணத்தினால தான் நம்ம இப்படி ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அப்படியே வண்டி சொல்கிறேன்னா ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். என்ன தான் நடக்கட்டும் நடக்கட்டுமே அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். என்றைக்குனா ஒரு நாள் கண்டிப்பாக நிச்சயம் மாறும். நாம் வந்து கண்டிப்பாக வெற்றியோடைய பாதையை நோக்கி தான் போயிட்டுருக்கணும். என்றைக்கும் வந்து நம்ம மனசு வந்து தளர விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அது பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ரோடு கிராஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மேம்பாலம் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அதுக்கு மேம்பாலம் போட மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கு ஒரு சிக்னல் வச்சு விட்ருவாங்க. எக்கச்சக்கமான ஆக்ஷன்லாம் ஆகும். அதை வச்சு நிறைய பேர் வீடியோ சொல்ல எடுத்து அப்லோட் பண்ணுவாங்க. நிறையா பீப்புளும் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் பட் பெங்களூர் சிட்டியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான சிட்டிங்க. நம்மளை பற்றியும் அதுக்கு நம்ம ஊருக்கும் பெங்களூருக்கும் நிறையா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெங்களூர் தான் டாப்னு சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் த்ரில்லிங்கான ஒரு சம்பவமெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. வெயிட் அண்ட் சி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.